நபிகள் நாயகம் குறித்து தொடர்ச்சியாக அவதூறு கருத்துக்களை பரப்பும் பாஜக நிர்வாகிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தி ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர் முழக்கங்களை எழுப்பி பாஜகவினருக்கு கண்டனம் தெரிவித்தனர். பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த அன்புவேல் மற்றும் பாஜக ஊடகத்துறை செயலாளர் நந்தகுமார் ஆகியோர் இஸ்லாமியர்கள் உயிரினும் மேலாக கருதும் நபிகள் நாயகத்தை தவறாக சித்தரித்து அவதூறான கருத்துக்களை முகநூலில் பரப்புவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களும் சகோதரத்துவ உணர்வுடன் வாழ்ந்து வரும் நிலையில் அமைதி பூங்காவான தமிழகத்தில் மத கலவரத்தை ஏற்படுத்தவும் திமுக ஆட்சிக்கு அவப்பெயரை உருவாக்கவும் பாஜகவினர் திட்டமிட்டு இத்தகைய செயலில் ஈடுபடுவதாக தமுமுகவினர் கண்டனம் தெரிவித்தனர். இது தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்த அவர்கள் மத பிளவையும் பதற்றத்தையும் ஏற்படுத்த முயற்சிக்கும் சமூக விரோதிகள் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். மனு அளித்த பிறகு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாஜகவினருக்கு எதிராக முழக்கமிட்டு தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர்.